வணக்கம். அக்டோபர் மாதம் ஐந்தாம் தேதி மாலை இல்லாவிட்டால் இரவு வேளையில் உங்களை இதுவரை கிடைத்த சில முக்கியமான செய்திகளோடு சந்திக்கிறேன். தேர்தல் காலம் களம் சூடு பிடித்திருக்கிறது. பலரது பார்வையும் அதிகமான வேட்பாளர்கள் போட்டியிடுகின்ற, குறைவான ஆசனங்கள் இருந்தாலும் போட்டி அதிகமாக இருக்கின்ற சில மாவட்டங்கள் நோக்கி இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். தலைநகரம் இதிலே முக்கியமானது. ஆனால் தலைநகரத்தில் இன்னமும் மெதுவாகவே ஆழமாக யோசித்து ஆறாமற யோசித்து தங்களுடைய வேட்பாளர்களின் பட்டியல்களை கட்சிகள் தயார் செய்து கொண்டிருக்கின்றன. ஆனால் பலரது பார்வையும் சூடான ஒரு பிரதேசத்தில் இருக்கிறது யாழ்ப்பாணம். அங்கே யாழ்ப்பாணத்தில் இரண்டு பிரதான கட்சிகள் தங்களுடைய வேட்பாளர்களின் பணிகளை இல்லாவிட்டால் வேட்பாளர்களின் பட்டியலை இப்பொழுது தயார் செய்திருப்பதாக தெரிகிறது. அவை பற்றிய விவரங்கள் இங்கே உள்ளடங்கியிருக்க, தேர்தல்களில் இம்முறை களமிறங்க போன்ற சுயேட்சை குழுக்களின் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. சில போலீஸ் நியமனங்கள் பற்றிய சர்ச்சைகள் போன்ற விடயங்களை இந்த செய்தி காணொலியில் உள்ளடக்கியிருக்கிறேன். நேற்று அக்டோபர் நான்கு முதல் தேர்தல் வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்யப்படலாம் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்திருந்தது. இந்த இடத்துல இன்றைய நாளில் தமிழ் தேசிய கட்சிகளில் இரண்டு கட்சிகள் தங்களுடைய வேட்பாளர்கள் தெரிவுகள் பற்றி என்ன முடிவு எடுத்திருக்கின்றன என்பதை அறிந்து கொள்ள அதிகமான மக்கள் ஆர்வம் காட்டியிருந்தார்கள். இதிலே முதல் கட்சியாக யாழ்ப்பாணத்திலிருந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தங்களுடைய இறுதி வேட்பாளர் பட்டியலை இப்பொழுது தயார் செய்திருப்பதாக தெரிகிறது. கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், செல்வராஜா கஜேந்திரன் ஆகிய இரண்டு பேரும் கடந்த முறை யாழ்ப்பாண மாவட்டத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மூலமாக நாடாளுமன்றத்துக்கு தெரிவாகி இருந்தவர்கள். அந்த இரண்டு பேர் உட்பட பெண்களும் அடங்கியதாக தங்களது பட்டியலை தயார் செய்து இப்பொழுது வேட்பாளர்கள் இன்றைய நாளில் கையெழுத்திட்டிருக்கிறார்கள். இது பற்றிய பட்டியல் விவரங்கள் முழுமையாக வெளியாகும் போது உங்களுக்கு அடுத்து வரப்போன்ற காணொலியில் அதை பற்றி முழுமைப்படுத்தி தருகிறேன். இதேவேளையிலே வவுனியாவில் இன்றைய நாளில் தமிழரசு கட்சியின் தேர்தல் விண்ணப்பங்களை ஆராய்கின்ற நியமன குழுவானது தன்னுடைய கூட்டத்தை இன்று காலையில் ஆரம்பித்திருந்தது. இந்த மாலை வேளையில் இந்த கூட்டம் நிறைவடையும் போது இன்னும் முற்றாகவில்லை என்று சொல்லி அறிவித்திருக்கின்றார் தமிழரசு கட்சியின் ஊடக பேச்சாளரான சுமந்திரன். ஆனால் ஒரு சில முக்கியமான விடயங்களை அவர் ஊடகங்களுக்கு தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக பெண் வேட்பாளர்கள் இன்னும் சரியான முறையில் தெரியாத நிலையில் தங்களது நியமனங்கள் தொடர்பான வேட்பு மனு தாக்கலுக்கான முழுமையான வேட்பாளர் விவரங்கள் இன்னும் முற்றுப்பெறவில்லை என்றும் நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமையும் இது முற்றுப்பெற வாய்ப்பில்லை என்றும் அவர் இங்கே குறிப்பிடுகிறார். ஆனால் முற்றுப்பெறாத அண்மை காலமாக முற்றுப்புள்ளி இல்லாமல் தொடர்ந்து கொண்ட ஒரு பிரச்சனை இப்பொழுது முற்றி இருக்கிறது. அதாவது முற்றி இருக்கிறது என்று சொன்னால் முற்றுப்புள்ளி இடப்பட்டிருக்கிறது என்று நான் நம்புகிறேன். யாழ்ப்பாண மாவட்டத்திலே தான், அதாவது சுமந்திரனும் ஸ்ரீதரனும் ஒன்றாக போட்டியிடப் போகிறார்கள். இது பற்றிய விவரங்கள் ஏற்கனவே நேற்றைய நாளில் முடிவெடுக்கப்பட்டன என்று நேற்று என்னுடைய காணொலியில், அதாவது இன்று காலை வேளையில் நீங்கள் பார்த்த அந்த காணொலியில் குறிப்பிட்டிருந்தேன். இது இப்பொழுது உறுதியாகி இருக்கிறது. நியமன குழுவின் உறுப்பினர்கள் அத்தனை பேரும் வேண்டி கேட்டதுக்கிணங்க சுமந்திரனும் ஸ்ரீதரனும் இம்முறை யாழ்ப்பாணத்திலே தமிழரசு கட்சி சார்பாக மீண்டும் களமிறங்குகிறார்கள் என்பதே அது. கடந்த தேர்தல்களில் சுமந்திரனும் ஸ்ரீதரனும் யாழ்ப்பாண மாவட்டத்தில் போட்டியிட்டு வெற்றியிட்டு இருந்தார்கள். இம்முறையும் இந்த இரண்டு பேரும் போட்டியிடப் போகிறார்கள். ஆனால் சுமந்திரன் ஒரு சில விடயங்களை வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார்.
நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரனுக்கும் ஸ்ரீதரனுக்கும் இடையில் ஒரு தீரா பகை இருப்பதைப் போல வெளியே பேசப்படுகிறது, என் கட்சிக்குள்ளேயும் பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக ஸ்ரீதரனை முறை ஒதுக்கப்படுவார், இல்லாவிட்டால் ஸ்ரீதரனை முறை போட்டியிட மாட்டார், சுமந்திரனை முறை போட்டியிட்டால் தோற்கடிக்கப்படுவார். இப்படி பல்வேறு பேச்சுக்கள், ஊகங்கள், கருத்துக்கள் என்று சமூக வலைதளமெங்கும் பரவியிருக்கிற நிலையில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் இம்முறை இந்த தேர்தலில் போட்டியிடக்கூடாது என்பது தன்னுடைய கருத்தாக இருந்ததாகவும் அதற்கான காரணத்தையும் சுமந்திரன் குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக கடந்த ஜனாதிபதி தேர்தலில் கட்சி எடுத்த முடிவுக்கு மாறாக செயற்பட்ட காரணத்தினாலும் பொது வேட்பாளர் அரியநேத்திரனுக்கு ஆதரவு தெரிவித்த காரணத்தினாலும் ஸ்ரீதரன் இம்முறை போட்டியிடக்கூடாது என்பது தன்னுடைய விருப்பமாக இருந்ததாகவும், ஆனால் ஸ்ரீதரன் அதை ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டார் என்ற அடிப்படையில் அதற்கு பிறகு கட்சியின் நியமன குழு, இந்த நியமனங்கள் தொடர்பாக ஆராய்ந்த குழு இரண்டு பேருமே யாழ்ப்பாண மாவட்டத்தில் போட்டியிட வேண்டும் என்று அறிவித்ததன் காரணமாக சுமந்திரன் குறிப்பிடுகின்றார், தானும் தன்னுடைய நண்பர் ஸ்ரீதரனும் இம்முறை யாழ்ப்பாணத்தில் போட்டியிடப் போவதாக அறிவித்திருக்கிறார். இது பலவிதமான பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறது. ஆனால் இனி தேர்தல் பிரசார காலத்தில் மீண்டும் ஒரு தடவை விமர்சனங்களும் ஒருவருக்கொருவர் எதிரான பிரசாரங்களும் அவதூறுகளும் இடம்பெறுமா என்பது பெரிய ஒரு கேள்விக்குறி. கடந்த காலங்களில் இந்த இரண்டு பேரும் ஒருமித்து நண்பர்களாக போட்டியிட்டு இரண்டு பேருமே சேர்ந்து வாக்கு வேட்டையில் ஈடுபட்டிருந்தார்கள் என்பது நாங்கள் எல்லாம் ஞாபகப்படுத்தக்கூடிய, எங்களுக்கு எல்லாம் நன்றாக நினைவில் இருக்கக்கூடிய விடயம். ஆனால் இன்னும் முற்றுப்பெறாத இந்த வேட்பாளர் பட்டியலை பற்றி முழுமையாக அறிந்து கொள்ளும் ஆர்வத்தோடு நாங்கள் காத்திருக்கிறோம். இதேவேளையில் சுமந்திரன் தன்னுடைய ஊடக சந்திப்பில் இன்றைய நாளில் இன்னும் ஒரு சில முக்கியமான விடயங்களை தெரிவித்திருந்தார். ஏற்கனவே நாங்கள் செய்திகளில் குறிப்பிட்டதைப் போல திருகோணமலை மற்றும் அம்பாறை, அதாவது திகாமடுலை ஆகிய தேர்தல் மாவட்டங்களில் இம்முறை தமிழ் பிரதிநிதித்துவம் குறைவடையக்கூடிய, இல்லாவிட்டால் இல்லாமல் போகக்கூடிய ஆபத்து இருப்பதன் காரணமாக அங்கே ஒன்றுபட்டு ஒரே சின்னத்தின் கீழ் போட்டியிடுவது பற்றி ஏனைய கட்சிகளோடு பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்று வருவது பற்றி குறிப்பிட்டிருந்தார். ஆனால் முன்னர் வெளியான தகவலின் அடிப்படையில் திருகோணமலை அல்லது அம்பாறை இரண்டில் ஒன்றில் தமிழரசு கட்சி இன்னும் ஒரு கட்சியின் சின்னத்திலே போட்டியிடுவதற்கும் ஏனைய அடுத்த மாவட்டத்திலே தமிழரசு கட்சியின் வீட்டு சின்னத்திலே போட்டியிடுவதற்கு முடிவெடுக்கப்பட்டது பற்றி சொல்லப்பட்டதை தாண்டி தமிழரசு கட்சியின் சின்னத்திலே தமிழரசு கட்சியின் பெயரிலே ஏனைய கட்சிகளின் உறுப்பினர்களை உள்வாங்கி போட்டியிடுவது பற்றி பேசப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதற்கு உகந்த முடிவுகள் எடுக்கப்படுமா என்பதுதான் மக்கள் எதிர்பார்த்திருக்கிற விடயம். காரணம், இம்முறை போட்டி அதிகம், பல்வேறு கட்சிகள், அதுபோல தேசிய மக்கள் சக்தியின் மீதான மக்களது பார்வையும் ஆதரவும், இப்படியான காரணங்களால் தமிழ் பிரதிநிதித்துவம் இழக்கப்பட்டுவிடக்கூடாது என்பதற்காக இந்த முடிவு எடுக்கப்பட்டிருப்பதாகவும் இது பற்றிய பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றுக் கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் திருகோணமலையில் இந்த விடயம் குறித்து இப்பொழுது கத்தோலிக்க ஆயர் திருச்சபை இது பற்றிய முடிவுகளை எடுக்க இருப்பதாக சொல்லப்பட்டிருப்பது முக்கியமான ஒன்று. எனவே இது பற்றிய நடவடிக்கைகள் துரிதப்படுத்தப்பட வேண்டும் என்பதற்காக திருகோணமலைக்கு தாங்கள் விஜயம் செய்ய இருப்பதாக சுமந்திரன் குறிப்பிட்டிருந்தார். இந்த விடயங்கள் ஒரு பக்கம் இடம்பெற்றிருக்க, இப்போது தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் வெளியிடப்பட்ட தகவலின் அடிப்படையில் இன்றைய நாள் வரை வெளியான பதிவு செய்யப்பட்ட கட்டுப்பணம் செலுத்திய சுயேட்சை குழுக்களின் எண்ணிக்கை நூற்றி இருபத்தி ரெண்டாக அதிகரித்திருக்கு. இதிலே நேற்றைய நாள் வரை அதிகமான கட்டுப்பணம் செலுத்திய மாவட்டமாக இருந்த மட்டக்களப்பு மாவட்டத்தை இன்றைய நாளில் யாழ்ப்பாண மாவட்டம் சமன் செய்திருக்கிறது. இந்த இரண்டு மாவட்டங்களிலும் தலா பதினைந்து சுயேட்சை குழுக்கள் இதுவரைக்கும் கட்டுப்பணம் செலுத்தியிருக்கின்றன. கொழும்பை பொறுத்தவரையில் இப்போதைக்கு பனிரெண்டு சுயேட்சை குழுக்கள் கட்டுப்பணம் செலுத்தியிருக்கின்றன. அதுபோல இன்னும் ஒரு இடத்திலும் பனிரெண்டு, திருகோணமலை திகாமடுலை மாவட்டத்தில் இம்முறை பதினோரு சுயேட்சை குழுக்கள். எனவே வாக்குகள் பெரிதாக பிரியக்கூடிய ஆபத்தோடு இருக்கிறது என்பது மட்டும் உண்மை. தொடர்ச்சியாக இந்த சுயேட்சை குழுக்களை தாண்டி இப்பொழுது பிரதான கட்சிகள் தங்களுடைய வேட்பாளர்களை இறுதி செய்த பிறகு அவையும் கட்டுப்பணம் செலுத்த ஆரம்பிக்கும். வருகின்ற பதினோராம் தேதி நண்பகல் வரை கட்டுப்பணம் செலுத்தலாம், அதாவது அக்டோபர் பதினொன்று வரை. இதேவேளை தேர்தல்கள் ஆணைக்குழு வாக்காளர் அட்டை விநியோகத்தில் இப்பொழுது தபால் திணைக்களம் மூலமாக இந்த வாக்காளர் அட்டை விநியோகத்தை தொடர்ச்சியாக ஆரம்பித்திருக்கிறது. வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி இதற்கான சிறப்பு நாளாக அறிவிக்கப்பட்டு ஒரே நாளில் அதிகமான தபால் அட்டைகள் விநியோகிக்கப்படுவதற்கான நாளாக அந்த நாளை குறித்திருக்கிறது. இந்த இடத்துல இனி வரப்போன்ற அடுத்த அடுத்த தேர்தல் காட்சிகள் அரங்கேறுகின்ற காலகட்டத்திலே கொழும்பு மாவட்டத்தில் இடம்பெற போன்ற ஆறு முனை போட்டி பற்றி நேற்றைய செய்தியை சொல்லியிருந்தேன். ஜனாதிபதியாக முன்பு இருந்து தேர்தலில் ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிட்ட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவித்த குழுக்கள் இம்முறை கேஸ் சிலிண்டரில் போட்டியிடுவது பற்றி ஆரம்பத்திலே குறிப்பிடப்பட்டாலும் பின்னர் ஐக்கிய தேசிய கட்சியாக யானை சின்னத்திலே போட்டியிடுவது பற்றி தெரிவிக்கப்பட்டது. ஆனால் இப்போது முன்னாள் அமைச்சர் நிமால் சிறிபால டி சில்வா ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிலிருந்து விலகி வந்த அதிருப்தி குழு, இல்லாவிட்டால் ஜனாதிபதியாக முன்பிருந்த ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவித்த முன்னாள் அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆகியோர் அடங்கிய ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் உறுப்பினர்கள் தாங்கள் கேஸ் சிலிண்டர் சின்னத்திலே போட்டியிட தீர்மானித்திருப்பதாக நிமால் சிறிபால டி சில்வா தெரிவித்திருக்கிறார். இன்னும் எத்தனை எத்தனை சின்னங்கள் வரப்போகின்றனவோ, பதினோராம் தேதி வரை காலம் இருக்கிறது. எனவே வேட்பு மனு தாக்கல் செய்யப்பட்ட பிறகுதான் இதை பற்றி நாங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ளலாம். இதேவேளை போலீஸ் நியமனங்கள் இரண்டு பற்றிய தகவல்கள் இங்கே முக்கியமானவை. ஒன்று, அரச புலனாய்வு சேவையின் புதிய பணிப்பாளராக இப்பொழுது போலீஸ் மா அதிபர் தம்மிக்க குமார நியமிக்கப்பட்டிருக்கிறார். இந்த பதவியில் இருந்த மேஜர் ஜெனரல் சுரேஷ் சாலே நேற்றைய நாள் தன்னுடைய ஓய்வை அறிவித்திருந்தார். இதையடுத்து இந்த பதவிக்கு பிரியந்த குமாரை இப்பொழுது நியமிக்கப்படுகிறார். இதேவேளையிலே இன்னும் ஒரு போலீஸ் நியமனம் ஜனாதிபதியினால் தடுத்து நிறுத்தப்பட்டிருப்பதாக தெரிகிறது. அண்மையில் புதிய ஜனாதிபதி அருண்குமார் திசாநாயக்கவினால் பதில் போலீஸ் மா அதிபராக பிரியந்த வீரசூரியவுக்கு நியமனம் வழங்கப்பட்டது. நீண்ட காலமாக நியமிக்கப்படாதிருந்த இந்த பதில் போலீஸ் மா அதிபர் நியமனம் தேசபந்து தென்னகோனுக்கு பிறகு வழங்கப்பட்டிருந்தது. இப்பொழுது பிரியந்த வீரசூரியவுக்கு பிரியந்த வீரசூரிய ஒரு நியமனம் ஒன்றை வழங்கியிருந்தார். இந்த நியமனம் தான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் இப்பொழுது தடுக்கப்பட்டு நிராகரிக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. உடனடியாக ரத்து செய்ய உத்தரவிட்டிருக்கிறார் ஜனாதிபதி. புதிய பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய நேற்று முன்தினம் நியமனம் ஒன்றை வழங்கியிருந்தார். போலீஸ் திணைக்களத்தின் பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் அமைதிக்கான பிரிவின் பதில் பணிப்பாளராக போலீஸ் அத்தியட்சகர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் அஜந்த ரொட்ரிகோவை நியமித்திருந்தார். இந்த அஜந்த ரொட்ரிகோவுக்கு எதிராக பல்வேறு முறைப்பாடுகள் முன்பு மக்களால் சுமத்தப்பட்டதை அடுத்து நீதிமன்ற வழக்குகளும் இருக்கின்ற காரணத்தால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உடனடியாக இதை ரத்து செய்திருக்கின்றார். இவரது பின்னணியை ஆராய்ந்து பார்க்கின்ற வேளையில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இடம்பெற்ற மக்கள் எழுச்சி போராட்டம், காலிமுகத்திடல் போராட்டம் என்று சொல்லப்பட்ட அறகலிய போராட்டத்தின் காலத்தில் இவர் போராட்டக்காரர்களை அடக்குவதில் ஈடுபட்டிருந்தார்.
வன்முறை கும்பல்களுக்கு இவர் ஆதரவாக செயற்பட்டிருந்தார். அதுபோல அந்த போராட்டக்காரர்களுக்கு எதிராக இவர் பல்வேறு அடக்குமுறைகளில் ஈடுபட்டிருந்தார் என்ற அடிப்படையில் இவருக்கு எதிராக தொடர்ச்சியாக அடிப்படை உரிமை மீறல் வழக்குகளை அந்த அறகலைய போராட்டக்காரர்கள் பல பேர் தாக்கல் செய்திருந்ததை அறிந்து கொண்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இவரது நியமனத்துக்கு எதிராக மக்களது குரல்கள் எழுந்ததை அடுத்து உடனடியாக ரத்து செய்யுமாறு உத்தரவிட்டிருப்பதாக தெரிகிறது. இப்போது பஸ் கட்டணங்கள் குறைக்கப்பட்டிருப்பது எங்களுக்கு எல்லாம் தெரியும். ஒரு ரூபாயினால் குறைக்கப்பட்டு ஆரம்ப பஸ் கட்டணம் இருபத்தி ஏழு ரூபாயிலிருந்து ஆரம்பிக்கிறது. ஆனால் பொதுவாக மக்களது முறைப்பாடு, முன்பு இருபத்தெட்டு ரூபாயாக இருந்த வேளையில் இரண்டு ரூபாய் மீதம் கொடுக்காத பஸ் நடத்துனர்கள் இப்பொழுது மூன்று ரூபாய் கொடுப்பதில்லை என்று. இந்த முறைப்பாடுகள் பெரிதாக சமூக வலைதளங்களில் எதிரொலிக்க ஆரம்பித்ததை அடுத்து ஒரு முக்கியமான அறிவித்தல் ஒன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. பஸ்ஸில் பயணிக்கின்ற பயணிகளிடம் கட்டணம் அறவிடப்பட்ட பிறகு அதற்கான பயணச்சீட்டையும் மிகுதி பணத்தையும் வழங்காத நடத்துனர்கள் குறித்து உடனடியாக முறையிடலாம் என்று சொல்லி தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு உத்தரவிட்டிருக்கின்றது. தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் அறிவித்தலின்படி ஒன்று ஒன்பது ஐந்து ஐந்து என்ற அவசர உடன் தொடர்பு தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொண்டு போக்குவரத்துகளில் பஸ் போக்குவரத்துகளில் இடம்பெறும் முறைகேடுகளை பற்றி முறையிடலாம் என்று சொல்லி அறிவிக்கப்படுகிறது. பேருந்து பயணங்கள் தொடர்பாக பல்வேறு முறைப்பாடுகள் மக்களிடமிருந்து எழுத்து மூலமாகவும் சமூக வலைதளங்கள் மூலமாகவும் எழுந்ததை அடுத்து உடனடியாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு இதிலே தலையீடு செய்திருக்கிறது. எனவே ஒன்று ஒன்பது ஐந்து ஐந்து உங்களால் நிச்சயமாக மறக்கப்பட முடியாத, மறக்கக்கூடாத இலக்கம். இனிமேலும் மூன்று ரூபாய் மீதம் கிடைக்கவில்லை என்று சொல்லி நீங்கள் சமூக வலைதளத்தில் எழுத தேவையில்லை. உடனடியாக ஒன்று ஒன்பது ஐந்து ஐந்து கிடைக்கலாம். இந்த இடத்துல இன்னும் ஒரு பெரிய கேள்வி பல பேரிடமிருந்து வந்த கமெண்ட்ஸ் மூலமாக எனக்கு வந்திருந்த ஒரு கேள்வி பற்றி ஒரு தெளிவாக்கம் ஒன்று. அமெரிக்க யூஎஸ் டிவி லாட்டரி விசா என்று சொல்லப்படுகிற அமெரிக்க கிரீன் கார்டு விசாக்களுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான விண்ணப்பங்கள் இப்பொழுது ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற திகதி ஆரம்பிக்கப்படுகிறது. அமெரிக்காவில் இலவச குடியுரிமையை உத்தியோகபூர்வமாக பெற்றுக்கொள்ளக்கூடிய இந்த டிவி லாட்டரி விசா இல்லாவிட்டால் கிரீன் கார்டு விசா என்று பொதுவாக சொல்லப்படுகின்ற இந்த விசாவுக்கான இணையதள விண்ணப்பங்களை நீங்கள் ஆன்லைனில் தான் இந்த விண்ணப்பங்களை செய்யலாம் என்று உங்களுக்கு எல்லாம் தெரியும். கடந்த காலங்களில் பதிவு செய்தோரின் விவரங்கள் அறிவிக்கப்பட்டிருந்தன. இப்போது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பதிவுகள் அக்டோபர் இரண்டாம் தேதி, அதாவது கடந்த இரண்டாம் தேதி முதல் நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரை மட்டுமே ஏற்றுக்கொள்ளப்படும் என்று அறிவித்திருக்கிறது அமெரிக்க இலங்கைக்கான அமெரிக்க தூதரகம். எனவே நீங்களும் இணையம் மூலமாக உங்களது விண்ணப்பங்களை இப்போதே அனுப்பி வைக்க இந்த இணையதள முகவரிக்கு செல்ல வேண்டும். D V program dot state dot gov இந்த இணையதளம் மூலமாக மட்டுமே விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் என்றும் யாருக்கும் நீங்கள் எதுவித கட்டணமும் செலுத்த வேண்டிய தேவை கிடையாது. அதுபோல வேறு விதமான இணையதளங்கள் மூலமாக நீங்கள் இந்த விண்ணப்பங்களை பெற்றுக்கொள்ள தேவையில்லை, பெற்றுக்கொள்ள முடியாது என்று அறிவிக்கப்படுகிறது. இது பற்றிய தெளிவாக்கங்களும் அந்த பக்கத்திலே ஆங்கில மொழி மூலம் வழங்கப்படுகின்றன. தமிழ் மொழி மூலமான தெளிவான காணொலி ஒன்றை விரைவில் எதிர்பாருங்கள். இன்றைய நாளில் இந்த மாலை வேளை வரை இருந்த முக்கியமான செய்திகள் இவை. இனி வரப்போன்ற முழுமையான செய்திகள், புதிய செய்திகள் வரும்போது அவற்றை தனித்தொகுப்பாக உங்களுக்காக பின்னர் கொண்டு வருகிறேன். இந்த செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் மற்றும் கேள்விகள் ஆகியவற்றை மறக்காமல் காமெண்ட்ஸ் மூலமாக பதிவிடுங்கள். உரையாடல்கள் தொடரட்டும்.